அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த வசீஃபா தங்களுடைய வாழ்வில் ஒரு அற்புதமான ஒரு வசீஃபாவாக இது இருக்கும். தங்களுக்கு இலகுவாக இது மரணமும் ஆயிரும். வசீஃபாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஹசரத் அவர்கள் இந்த வசீஃபா அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படிங்கிற வசனமாக நமக்கு சொல்றாங்க. அவர்கள் உம்ராவுக்காக ஷவாலுடைய மாதத்துல போயிருக்கிறாங்க. அப்ப ஷவால் மாதத்துல இருக்கும் பொழுது ஹஜ்ஜினுடைய யாழான் நடந்திருக்கு. அப்ப நம்ம அப்படியே ஹஜ்ஜும் செஞ்சிடலாம் அப்படின்னு உங்க உஸ்தாதிட்ட கேட்கும் பொழுது சட்ட ரீதியாக கரெக்டாக அனுமதி பெற்று நீங்க ஹஜ்ஜு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லி இவங்க ஏதாவது ஒரு ஏஜென்ட்டின் மூலமாக தன்னுடைய பாஸ்போர்ட்டை ஜித்தாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க விசாவுக்காக வேண்டி. இப்போ நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப நெருக்கமாயிருச்சு, இன்னும் வந்து பாஸ்போர்ட் வரல. இவங்க பாஸ்போர்ட் இல்லாமல் மக்காவில் இருக்கிறாங்க. பாஸ்போர்ட் இல்லாமல் பிடிக்கப்பட்டால் அதுக்கு பின்னாடி சட்ட ரீதியான பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ இவங்க தன்னுடைய உஸ்தாட்ட இது சொந்தமாக சொல்கிறாங்க. அப்போ அவங்க கல்லத் ஹீலத்தி அந்த வசீலத்தி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ், கல்லத் ஹீலத்தி அந்த வசீலத்தி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிற இந்த துவாவை அவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் ஓதுங்க அப்படின்னு ஹசரத் சொல்கிறாங்க. நான் கொஞ்ச நாட்கள் நான் வந்து நடக்கும்போது போகும்போது வரும்போது நான் சாதாரணமாக தொழுகைக்காண்டி உட்கார்ந்துருக்கும் போது ஓதிக்கிட்டு இருந்தேன். அல்லாஹுடைய கிருபையில எனக்கு ஜித்தாலேருந்து பாஸ்போர்ட் வந்துருச்சு, நல்லபடியாக ஹஜ்ஜை நிறைவேற்றினேன். அப்புறம் அவங்க இன்னொரு தடவை அவங்களுடைய வாழ்க்கை நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விட்டு ஜியாரா முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் அந்த ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. எப்படி மக்காவிலிருந்து நம்ம பின்னங்காலில் அப்படியே நடந்து வருவோம் இல்லைங்களா, காபாவிலிருந்து நம்ம தவாஃபு ஜியாரா முடிச்சுட்டு, அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சுட்டு நாளைக்கு காலையில் வெளியே போக போகிறாங்க ஊரை விட்டு அப்படின்னு சொன்னால் அப்படியே பின்னங்காலில் நடந்து வரக்கூடிய ஒரு பழக்கம் ரசூலுல்லாஹுவினுடைய இந்த அன்பு கொண்ட மக்கள்கிட்ட இருந்திருக்கு. அப்போ அவங்க வந்து இந்த பழக்கத்தை மேற்கொள்ளும் போது இது வந்து அந்த நாட்டினுடைய இப்போதைய கவர்மெண்ட்டுக்கு அது விருப்பமானதில்லை. இப்படி காபாவில் பின்னங்கால் நடந்து வருவோமோ அது ஒரு சட்டமோ அது மாதிரி இவங்க செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னு சொன்னோன்னா கொஞ்சம் அந்த ஆள் வந்து அதுக்கான அத்தாரிட்டி உள்ளாள் போல் இருக்கு, அல்லது அந்த அத்தாரிட்டி இல்லாதவராக இருக்கலாம். மொத்தத்தில் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு மனிதர் தான். அப்போ அவர் என்ன செய்யறாரு, இவங்களை பிடிக்கிறக்காண்டி வர்றார். உடனே அவங்க கல்லத் ஹீலத்தி அந்த வசீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற இந்த துவாவை நான் ஓதனேன், அல்லாஹுவினுடைய கிருபையை கொண்டு நான் பின்னங்காலே நடந்து வந்து திரும்பி பார்க்கிறேன். அவர் இந்த கையை இப்படி கட்டிக்கிட்டு அவர் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, என்னை பிடிக்கிறக்காக வேண்டி வந்த நபர். அதுக்கப்புறம் கையை கட்டி வேடிக்கை பார்க்குற மாதிரி நான் பார்த்தேன். இந்த வசீஃபாவினுடைய பரக்கத் தான் அப்படின்னு சொல்லி ஹஜரத் சொல்றாங்க. இந்த வசீஃபா இதனுடைய அர்த்தம் என்ன? கல்லத் ஹீலத்தி, நாயகமே என்னுடைய சூழ்ச்சிகள், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய திட்டங்கள் எல்லாம் குறைந்து விட்டது நாயகமே. அந்த வசீலத்தி, நீங்கள் ஒருவர் தான் என்னுடைய வசீலா நாயகமே, எனக்குன்னு இருக்கிற ஆதரவு நீங்க மட்டும்தான். அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவினுடைய தூதரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், என்னை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற அர்த்தம் கொண்ட அற்புதமான வசீஃபா இது. என்னுடைய உஸ்தாத் அவங்களும் அல்ஹம்துலில்லாஹ் இது எனக்கு சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஓதுற காலத்துல சில நாட்கள் இதை நான் ஓதியிருக்கேன். ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப லேசா எனக்கு கிடைச்சனால அதனுடைய அருமை தெரியல, நான் விட்டுட்டேன். இப்ப திருப்பி அது சம்பந்தமாக படிக்கும் பொழுது இந்த விஷயம் கிடைக்கப்பெற்றுச்சு. உங்களுக்கும் நான் அதை எத்தி வைக்கிறேன். என்னோட எண்ணிக்கை குறிப்பிடப்படலை, எவ்வளோ எண்ணிக்கை, எந்த நேரம் குறிப்பிடப்படலை. இதை நீங்க ஒழுவோடையும் ஒழு இல்லாமையும் எந்த சமயத்திலையும் தாங்க ஓதிக்கொள்ளலாம். பெண்கள் தங்களுடைய தொழுகை இல்லாத நாட்களை தாராளமாக ஓதிக்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து நாயகத்தினுடைய உதவியை நம்ம தேடுறோம். நாயகமே எங்களுக்கு உதவி செய்யுங்க. அற்புதமான வசீஃபா இது. தாங்க ஓதி பாருங்க, அதனுடைய பலன் தங்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து எப்பொழுதெல்லாம் நம்ம ஓதுவோமோ அந்த சமயத்துல நாயகத்தினுடைய உதவி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். பல தடவை சொல்லியிருக்கிறேன், பல வசீஃபாக்கள் ஒரு பக்கம், நம்மளை ஓதுற லட்சக்கணக்கான வசீஃபாக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற வார்த்தை ஒரு பக்கம். நாயகம் சொல்லிட்டாங்க, நீங்க அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம்னு ஓதிக்கிங்க நாயகம் சொல்லிட்டாங்க. நம்ம லட்சக்கணக்கில் ஓதுறோம், நாயகம் 3 தடவை ஓத சொல்லுவாங்க. இதுக்கு இது ஈடாகாது. இந்த 3 அந்த ஆயிரத்தை, அந்த கோடியை, அந்த லட்சத்தை தாண்டியதாக இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தனால. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு ஓத சொல்லுவாங்க நாயகம், 3 தடவை ஒதுக்கம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வேற ஏதாவது ஒண்ணு 1 லட்சம் 1 கோடி தடவை ஓதுறோம், இதுக்கு இது ஈடாகாது. நாயகம் சொல்லி கொடுத்தது. ஔதுபி கலிமாத்தல்லாஹி அதே மாதிரி தான் நாயகம் சொல்லி கொடுத்தது. இதெல்லாம் அற்புதமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கேட்கும் பொழுது, நாயகத்தால் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலனே வேற, அதனுடைய அபிவிருத்தியே வேற. அதனால தாங்கள் இந்த வசீஃபாவை தாங்க ஞாபகம் செய்து கொள்ளுங்க. தாங்க போகும்போது, வரும்போது, நடக்கும்போது உங்களுக்கு ஹாஜத் இருக்கா, எந்த ஹாஜத்தாக இருந்தாலும், ஹலாலான எந்த ஹாஜத்தாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இதன் மூலமாக பூர்த்தியாகும். கடுமையான சமயத்தில் நீங்க நிக்கிறீங்க, இதை இங்க ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடுமையை அல்லாஹ் இலகுவாக்கி விடுவான், அந்த வாசல்கள் திறக்கும். அற்புதமான வசீஃபா இது, தாங்கள் இதன் மூலமாக பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகத்தினுடைய அன்பில் வாழ்ந்து நாயகத்தினுடைய அன்பில் மரணிக்கும் பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக, நமது குடும்பத்தார்களுக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்படுத்த லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது.
5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.